வணக்கம். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு வினாத்தாளில் 41வது கொஸ்டின் வரக்கூடிய காலக்கோடு பற்றி சில தகவல்கள் பார்க்கலாம். காலக்கோடு என்பது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நிகழ்வுகளாக வினாக்களில் வந்து கேட்குறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது உலக நிகழ்வுகள் என்றும் அடுத்து வந்து இந்திய நிகழ்வுகள் என்றும் கேட்குறாங்க. இப்போ உலக நிகழ்வுகளை பற்றி இங்கு பார்க்கலாம். குறிப்பாக 1900 முதல் 1950க்குள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கேட்குறாங்க. அதில் வந்து குறிப்பிட்ட நிகழ்வுகளை நான் சொல்கிறேன். இது வந்து எளிதாக உங்களுக்கு வந்து புரியும். ஓகேங்களா? நம்பர் 1, 1910 தென்னாப்பிரிக்கா ஒன்றியம் உதயமாதல். 1910 தென்னாப்பிரிக்கா ஒன்றியம் உதயமாதல். 1912 முதல் பால்கன் போர். 1912 முதல் பால்கன் போர். 1913 இரண்டாம் பால்கன் போர். 1913 இரண்டாம் பால்கன் போர். 1914 முதல் உலகப் போர் தொடக்கம். 1914 முதல் உலகப் போர் தொடக்கம். 1917 ரஷ்ய புரட்சி. 1917 ரஷ்ய புரட்சி. 1918 முதல் உலகப் போர் முடிவு. 1918 முதல் உலகப் போர் முடிவு. 1919 பாரிஸ் அமைதி மாநாடு. 1919 பாரிஸ் அமைதி மாநாடு. 1920 பன்னாட்டு சங்கம். 1920 பன்னாட்டு சங்கம். 1922 முசோலினி ரோம் அணிவகுப்பு. முசோலினி ரோம் அணிவகுப்பு. 1927 வியட்நாம் தேசிய கட்சி. 1927 வியட்நாம் தேசிய கட்சி. 1929 பொருளாதார பெருமந்தம். 1929 பொருளாதார பெருமந்தம். 1933 ஹிட்லர் ஜெர்மனியின் சான்சலர் ஆகுதல். 1933 ஹிட்லர் ஜெர்மனியின் சான்சலர் ஆகுதல். 1934 மாவோவின் நீண்ட பயணம். 1934 மாவோவின் நீண்ட பயணம். 1937 ரோம் பெர்லின் டோக்கியோ அச்சு உடன்படிக்கை. ரோம் பெர்லின் டோக்கியோ அச்சு உடன்படிக்கை. 1938 மியூனிச் உடன்படிக்கை. 1938 மியூனிச் உடன்படிக்கை. 1939 இரண்டாம் உலகப் போர் தொடக்கம். 1939 இரண்டாம் உலகப் போர் தொடக்கம். 1940 பிரிட்டன் போர். 1940 பிரிட்டன் போர். 1941 முத்து துறைமுக நிகழ்வு. 1941 முத்து துறைமுக நிகழ்வு. 1942 ஸ்டாலின் கிரேட் போர். 1942 ஸ்டாலின் கிரேட் போர். 1945 இரண்டாம் உலகப் போர் முடிவு, ஐக்கிய நாடுகள் சபை தொடக்கம். இரண்டாம் உலகப் போர் முடிவு, ஐக்கிய நாடுகள் சபை தொடக்கம். இவற்றில் எது உங்களுக்கு எளிதாக உள்ளதோ அதை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எளிதாக 5 மதிப்பெண் எடுப்பதற்காக உதவும். அடுத்தபடியாக இதே கொஸ்டினில் பார்க்கும்போது, இதே வினாவில் இந்திய நிகழ்வுகளை வந்து எப்படி கேட்குறாங்கன்னு பார்க்கும்போது, காங்கிரஸின் விடுதலை போராட்ட நிகழ்வுகளை குறிப்பிடுக 1900 முதல் 1950 வரைன்னு கேட்குறாங்க. அதில் எளிதானது நான் உங்களுக்கு சொல்கிறேன், தொடர்ந்து கவனிங்க. ஓகேங்களா?
குறிப்பாக வந்து 1905 வங்கப்பிரிவினை, 1905 வங்கப்பிரிவினை, 1914 முதல் உலகப் போர் தொடக்கம், 1914 முதல் உலகப் போர் தொடக்கம், 1916 லக்னோ ஒப்பந்தம், 1916 லக்னோ ஒப்பந்தம், 1917 சம்பாரண் சத்தியாகிரகம், 1917 சம்பாரண் சத்தியாகிரகம், 1918 கேதா சத்தியாகிரகம், 1918 கேதா சத்தியாகிரகம், 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலை அல்லது ரவுலட் சட்டம், 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலை அல்லது ரவுலட் சட்டம், 1920 கிலாபத் இயக்கம் அல்லது ஒத்துழையாமை இயக்கம், கிலாபத் இயக்கம் அல்லது ஒத்துழையாமை இயக்கம், 1922 சௌரி சௌரா சம்பவம், 1922 சௌரி சௌரா சம்பவம், 1923 சுயராஜ்ய கட்சி, 1923 சுயராஜ்ய கட்சி, 1927 சைமன் குழு, 1927 சைமன் குழு, 1930 முதல் வட்டமேசை மாநாடு உப்பு சத்தியாகிரக இயக்கம், முதல் வட்டமேசை மாநாடு உப்பு சத்தியாகிரக இயக்கம், 1931 இரண்டாம் வட்டமேசை மாநாடு, 1931 இரண்டாம் வட்டமேசை மாநாடு, 1932 மூன்றாம் வட்டமேசை மாநாடு, 1932 மூன்றாம் வட்டமேசை மாநாடு, 1935 இந்திய அரசு சட்டம், 1935 இந்திய அரசு சட்டம், 1939 இரண்டாம் உலகப் போர் தொடக்கம், 1939 இரண்டாம் உலகப் போர் தொடக்கம், 1940 ஆகஸ்ட் நன்கொடை, 1940 ஆகஸ்ட் நன்கொடை, 1942 வெள்ளையினை வெளியேறு இயக்கம், 1942 வெள்ளையினை வெளியேறு இயக்கம், 1945 இரண்டாம் உலகப் போர் முடிவு, 1945 இரண்டாம் உலகப் போர் முடிவு, 1947 இந்தியா விடுதலை, 1947 இந்தியா விடுதலை, 1948 காந்தியடிகள் மறைவு, 1948 காந்தியடிகள் மறைவு, 1949 இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்டது, 1949 இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்டது, 1950 இந்தியா குடியரசாகுதல், 1950 இந்தியா குடியரசாகுதல். இந்த தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இவற்றில் எளிதாக உள்ளது வந்து நீங்கள் 3 பார்ட்டாக 1900லேருந்து 1920, 1920லேருந்து 1940, 1930லேருந்து 1950ன்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வுகளை மூன்றாக பிரித்து வந்து படிச்சுக்கோங்க. கட்டாயம் நீங்கள் வந்து எல்லோரும் வந்து இதில் 5 மதிப்பெண் பெறலாம். இந்த நிகழ்வுகள் மட்டும்தான் வந்து கேட்பாங்க. இதில் உங்களுக்கு எது எளிதாக இருக்குதோ அதை வந்து படித்து வச்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். 10ஆம் வகுப்பு மாணவர்களே தொடர்ந்து படிங்க.
படித்து நல்ல மதிப்பெண் வந்து சமூக அறிவியலில் எடுப்பதற்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலில் மேப்பு பற்றியும் முக்கிய வினா விடைகளை வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து வரக்கூடியது எளிதான வினாக்களை வந்து நான் உங்களுக்கு வந்து போடுறேன். இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வந்து லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். இது வந்து டிஎன்பிஎஸ்சிக்கும் உதவக்கூடிய ஒரு நிகழ்வாக இது நம்ம பார்க்குறோம். இந்த வருஷமும் ஆண்டு நிகழ்வும் நல்லா படிச்சுக்கோங்க. நன்றி.